Hi guys, நான் உங்கள் german thambi. இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கிறோம். இன்றைக்கி மறுபடியும் ஒரு கார்டன் வீடியோங்க. நம்ம பூசணிக்காயெல்லாம் பயங்கர ஹியூஜாக பெருசாகவே வளர்ந்து வந்திருக்குது. ஸோ இன்றைக்கி அடுத்தா நம்ம அறுவடை பண்ண போகிறோம். நாமளும் பார்த்துருந்தோமோ இது என்ன சுரக்காயா அந்த மாதிரி காயா இல்லை வேறு காயான்னு நம்ம டவுட்லேயே இருந்தோம்ல. பூசணிக்காய் தாங்க ரொம்ப பெருசாக வளர்ந்துருக்குது. வாங்க அதை நாம இன்றைக்கி பார்க்கலாம். பின்னால் வாழையை பாருங்கள், நல்லா பெருசாக வந்திருக்கு. வாளி வாளியாக ஊட்டிக்கிட்டு இருக்கோங்க. இதுக்கு இதுலேயும் அம்மா சொல்லுவாங்க, முந்தினா அந்த கிணறுக்கு பக்கத்தில் தான் இந்த மாதிரி வாழையிலெல்லாம் வைப்போம், குளிக்கும்போது அப்படியே தண்ணி போயிடும்னு. ஆனால் நாங்கள் இங்கே வாளி வாளியாக பக்கெட் பக்கெட்டாக மழையும் வருது இல்லை, இன்னும் எவ்வளோ நாளுக்குன்னு பார்ப்போம். நல்லா வந்திருக்குல்ல. நில்லுங்க, பின்னால் அவுட் ஜூம் பண்ணி காட்டுறேன். நிறைய குட்டிகளும் வருது. பட் வாங்க முதல்ல நாம் நம்ம கார்டனை போய் பார்ப்போம். ஸோ இங்கே பாருங்கள், வளர்ந்து வந்துருச்சு. காயெல்லாம் பெருசாக வந்திருக்குது ஆல்ரெடி. திடீர்னு வந்து வளர்ந்து நிற்கிது பாருங்கள். ஸோ சைஸ்லேயே தெரியுது பெரிய பூசணிக்காங்க. யூஸ்வலாக இங்கே ஜெர்மனி யூரோப்பில் இந்த ஆரஞ்சு பூசணிக்காய் தான் எல்லாருக்குமே தெரியும். அதுவும் கீழே தான் அது வளர்ந்து வரும். பெருசாக இந்த மாதிரி நம்ம கொடி போட்டு அது வளர்கிற யூஸ்வலாக அப்படி வராது. இங்கே பாருங்கள், இங்கேயும் பெருசு ஒன்று இருக்குது. இதை தான் இப்போ நாம் எடுக்கணும். அதை வந்து நாம் இப்போ வெட்டி வெளியில் எடுப்போம் வாங்க. ஸோ இதில் பாருங்கள், நம்மளுடைய கை சைஸுக்கும் இந்த சைஸ், இந்த பூசணிக்காய் அந்த சைஸ் இப்போ பாருங்கள், நானே பிரித்து காட்ட போகிறேன் உங்களுக்கு. பயங்கர ஹியூஜுங்க, ரொம்ப பெருசாக வந்திருக்குது. இதை பாருங்க, இதை நம்ம வெயிட்டாக இருக்குது.
அதுல நில்லுங்கப்பா, உருளைக்கிழங்கு கொடுங்க. வெயிட்டான் எத்தனை கிலோ வரும்?
இது தெரியும், ஒரு அஞ்சு கிலோ இந்த தலை இந்த சைஸ்.
கிலோ வரும் ஐயா. அஞ்சா பத்தா?
இதை வச்சு என்னத்தை செய்கிறது? பூசணி பூசணி கறி தான். முந்தினா கத்திரிக்காய் கறி வந்துக்கிட்டே இருக்கும். இனி பூசணிக்காய் நிறைய வந்தனால பூசணிக்காய் தான் வீட்டில் சமைக்க போகிறாங்க.
அவிச்சு விட்டு
வா, செம்ம வெயிட்டானா. இங்கே பாருங்க, மறுபடியும் தக்காளி தக்காளியாக வருது. இங்கே வச்சுவிடும், இங்கே இல்லைன்னா உடஞ்சிரும் சொல்லாது. ஸோ பாருங்கள், இந்த கொடி வந்து ரொம்ப ஹியூஜாகவே வளர்ந்து நிற்கும். நீங்கள் என்னுடைய பிகினிங் வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப குட்டியாக தான் வந்துருந்தது எல்லாமே. இப்போ கம்ப்ளீட்டாக அதை கவர் பண்ணுற மாதிரி வளர்ந்து நிற்கிறேன். இங்கே பின்னாலேயும் ஒரு காய் இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ பூசணிக்காய் நீ டேஸ்ட்டை தான் பார்க்கணும், ஒரு ஒர்த்தா இல்லையான்னு. நான் இந்தியாவிலேருந்து வர்ற விட இல்லை இது. ஸோ உள்ளுக்குள்ளே பாருங்க எப்படியெல்லாம் வளர்ந்து வந்திருக்குன்னு.
ஸோ இந்த ஏரியாக்குள்ளே தான் நாம் கிழங்கு நட்டு வச்சுருந்தோம். இப்போ அதுவும் காஞ்சிட்டு பாருங்க இல்லையா, நிறைய காஞ்சிட்டு ஆல்ரெடி. ஸோ அதோட அறிகுறி நாம் அதை எடுக்கணும், கிழங்கு எடுக்கணும்னு. ஸோ இன்றைக்கி அதையும் நம்ம பிளான் இல்லை ஆக்சுவலி, ஆனால் நாம் கிழங்கையும் இப்போ எடுக்கலாம்னு. நான் இல்லைன்னா உள்ளுக்குள்ளேயே அழியிரும், அந்த ப்ராப்ளமும் இருக்குது, பூச்சியிலெல்லாம் சாப்பிடணும், அந்த இஷ்யூஸ் இருக்குது. இந்த பாருங்கள் ஒன்று ரெண்டு ஆல்ரெடி இப்படியே கிடக்குது. ஸோ இனி நாம் கிழங்கு எடுக்கலாம் வாங்க. ஸோ இங்கே பாருங்கள், இந்த சிவப்பு கிழங்கும் நம்ம நட்டு வச்சுருந்தோம். அதான் இந்த கலரில் லைட்டாக சிவப்பு கலரில் இருக்குது. நம்ம இப்போ நட்டு வச்ச இடம் அந்த அளவுக்கு நல்ல இடம்னு சொல்ல மாட்டேங்க. ஏன்னா அது நம்ம பூசணிக்காய் இந்த அளவுக்கு வளரும்னு நம்ம எதிர்பார்க்கல. ஸோ கொஞ்சம் கவர் பண்ணிவிட்டு, பட் பரவாயில்ல, இப்போ நம்ம தோண்டி எடுப்போம். இப்போ நீங்கள் முதல் பார்த்த காய் வந்து கிழங்குன்ற இது ஒரு காய் போல், அதை வச்சு நம்ம எதுவுமே பண்ண இயலாது. இப்போ நம்ம தோண்டி தோண்டி கிழங்குல எடுக்கணும். எவ்வளோ வருதுன்னு எனக்கும் தெரிலங்க, டவுட்டு. ஆனால் பார்ப்போம் வாங்க, நட்டு வச்சுருக்கோம். யூஸ்வலாக கிழங்கு நான் இது வரைக்கும் நட்டுனாங்களான்னு தெரில, இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம். இங்கே பாருங்கள், கையால் தோண்டு தோண்ட நல்ல ஃபீலிங் உண்டு. அது இங்கே அந்த கையால் தோண்டு தோண்டு ஒரு கிழங்கு உங்கள் கையில் படும்ல, நல்லாவே இருக்குது, நல்ல ஃபீலிங் அது. ஸோ காய்ஸ், நம்ம தோண்டி கையால் எவ்வளோ நேரத்துக்கு நாம் அப்படி எடுக்கிறது. இப்போ ஒரு ஷவல் மாதிரி வந்து அப்பா கொண்டு வரார். அப்பாவும் இன்னைக்கு கார்டன் ஒர்க். ஸோ நாம் இங்கே பூச்சி வரட்ட மாதிரி இருங்க.
ஏ அது
ஓகே, ஸோ அந்த ஷவலால் எடுத்தோம்னா ஈஸியாக இருக்கும். இந்த டிஷர்ட் எப்படி இருக்குது காய்ஸ்? மலேசியாவிலேருந்து வாங்கினான், முருகன் துணை. என்ன மாமி சொல்லுங்க, ஏதாச்சும் சிரிக்கிறேன்.
என்ன சொல்றது,
என்ன திருப்பி திருப்பி சொல்லுங்க அம்மா.
எல்லா பிள்ளைகளும் வளர்ந்து வேற இது மாதிரி வேற வர்றது.
ஆ ஆ
எங்கட பிள்ளைகள் இன்னும் சின்ன பிள்ளைகளா போயிடும். இந்த அளவா
பாட்டு கிழங்கு வெட்டி விட்டுருக்கீங்க. ஒன்று அங்கால பக்கம் தான் இருக்குது, அங்கால சைட்டில் எல்லாம் குட்டி குட்டி கிழங்கா தான் வந்திருக்கு.
இல்லை, இப்போ வேற நீங்கள் கொஞ்சம் இந்தால வாங்க, ஒரு அடுத்துட்டு விடுறேன்.
இல்லை பின்னால் அங்கால பக்கம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன், ரைட் சைடில். நான் அங்கால தான் நம்ம நட்டு வச்சுருந்தாங்க.
அதை எடுத்து இரண்டு எடுங்க. காஞ்சிட்டு இனி விடக்கூடாது. இந்த பெரிய கிழங்கப்ப,
இந்த இல்லை வருது பாருங்க காய்ஸ்,
இந்த பெரிய கிழங்கு இந்த
அங்கால சைடில் தான் நிறைய இருக்குது.
ஐயா இந்த இருக்கு.
நல்லா நட்டு வச்சுருந்தாங்க. வெளியே வரணும்டா. என்ன கிழங்குலேயே ஒரு இது வந்திருக்கு. இல்லைங்க அப்படி பாட்டு பாட்டு பின்னால் பாட்டு.
இன்னும் நாங்கள் போடுங்க.
அது சின்ன, அதை எடுக்க தேவையில்லையா? இப்போ
இல்லை அதுவும் எடுத்து சமைக்கலாம் அடுத்தான்.
சமைக்காமல் இல்லை.
நான் காய்ஸ் கொஞ்சம் லேட் ஆகிட்டு முன்னாலேயே பிடுங்கி இருக்கணும்.
இல்லை இல்லை, ஓகே அப்போ ஏ
ஆ
இந்த
நான் அங்கே அங்கே பின்னால் இருக்கம்மா, பார்த்து மேலே தலை.
ஏ ஏ அப்போ தலை கவனம்.
ஆ இந்தா
அங்கால பேர் பெரிய பெரிய கிழங்கெல்லாம்
பிடிங்கி போடப்ப
பிடுங்கி போடுங்களேன்.
பிடிங்க போடுறதா?
ஓ
ம் இங்கே கீழே வந்துட்டு எதுவுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது.
அப்படியே இருங்க.
அடுத்து இதுக்கே போயிட்டு
அதுக்குதான் ஓகேயா?
இப்படி பிடிக்கணும் மாமி, இப்படி பிடிச்சா விழுத்துருவீங்க அம்மா. அப்படியே பிடிங்களே ஒரு கேமராவே. நான் ஐயோ நான் படுற பாடு இருக்கேன் அம்மாவோட.
இங்கே உண்டாங்க. ம் சரியா?
ஓகே விரல் பாட்டு என்ன இல்லை. ஓகேயா?
ஓகே.
மற்ற விழுக்கட்டா போ,
இல்லைங்க இல்லைங்க. ஆ இப்போ ஓகே.
எடுத்து போட்டாவே
இப்போ எங்கே தெரியுது?
ஓ யா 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 போங்க நீங்கள்.
கீழே உள்ள இதில் இருக்கணும். ஓகே.
கவனம் மண்டை
ஆ
உள்ளுக்கு போய் பிடிக்க போறியா?
குத்தம்,
இல்லைண்டா இங்கே இதே மட்டும் நான் எடுக்க போகிறேன்.
ஓ
ம் இதுக்குள்ள எலி ஒன்றும் இல்லை தானே?
மண்டை குத்தம் கீழே இரு. எலி இல்லை நான் குத்தி கொண்டு நில்லேன்னு என்றாலும் தாண்டி இரு.
சரி,
ம் எங்கே போகிறேன்? இங்கே போடுறேன்.
ஓ அதில் போடு.
தெரியுதா அந்த மூஞ்ச?
ஓ
ஓ
ஸோ காய்ஸ், இது ஷவலும் கையாலையும் எடுக்கிற விட நம்ம உள்ளுக்குள்ளே அப்படியே போயிட்டு நாம் தோண்டி தோண்டி டக்குன்னு எடுக்கலாம்னு நம்ம ஃபீலிங்ஸ் வந்துச்சு. ஸோ அடுத்தான் இப்போ நான் மெல்ல மெல்ல இழுத்து இழுத்து ஏன்னா அங்கால பக்கம் நான் நிறைய வத்து நட்டு வச்சுருந்தோம். அந்த பூசணிக்கானால நம்ம ஆக்சஸ் பண்ண முடியலை ஈஸியாக. ஏன்னா ஃபுல்லாக வளர்ந்து வள அது பெருசாகவே வளர்ந்து நிற்கிது. ஸோ நானே உள்ளுக்குள்ளே போய் நான் கொஞ்சமாக அப்படி எடுத்து எடுத்து மெல்ல மெல்லமாக கிழங்கெல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தேன். நாங்கள் முதலே பிடுங்கி இருக்கணும் காய்ஸ்.
அது பிறகு மென்ன மேலே கூட
ஆனால் வரும்மா, நான் இன்னும் இன்னும் இருக்கு உள்ளுக்குள்ளே தோண்டி தோண்டி எடுக்கணும். கலைக்கிற உள்ளுக்குள்ளே போய் அம்மா.
யா என்ன சின்ன இடம் இல்லை.
ம் இல்லை ஒருக்கா குனிஞ்சு கலைக்கிட்டு இருந்தால் உடம்பு சரி.
ஒரு சொ சொட்டு இல்லையே, பத்து கிலோவுக்கு மேலே வரும் போல இருக்கு.
எவ்வளோ கிலோ வரும்?
பாப்போம்.
பத்து கிலோக்கு மேலேயா? அது சரி, வெங்காயம் எவ்வளோ கிலோ வந்தது?
வெங்காயம் ஒரு அஞ்சு கிலோ.
வெங்காயம் அஞ்சு கிலோ வந்தது. என்ன பாட்டுனீங்க? என்ன நிறுத்தினீங்களா?
யா யா அது இந்த ஆக்களுக்கும் கொடுத்தது.
ஓ, ஆக்களுக்கும் நம்ம கொடுத்துருந்தோம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு.
மற்ற கண்ட வாப்பா.
ஸோ ஒரு அஞ்சுக்கு நம்ம சொன்னோம்ல முதல் வீடியோவில் வெங்காயத்தை நிறுத்தி நம்ம சொல்லுவோம்னு. ஸோ அஞ்சு கிலோ அதில் வந்திருக்கு. ஏன்னா நிறைய நாள் நம்ம காய விட்டுடு, ரொம்ப ஈரமாகவே இருந்துச்சு, அதை நம்ம காய விடணும். இதுதான் நம்ம சுரக்கா சுரக்கான்னு சொன்னோம், கடைசியில் இதுதான் பூசணிக்காய். ஆனால் பச்சை பூசணிக்காய், இந்த யூரோப்பியனில் இந்த எல்லோ ஆரஞ்சு கலரில் வரும் அந்த பூசணிக்காய் இல்லை. இந்தியாவிலேருந்து கொண்டு வந்த நம்ம ஃப்ரெண்டுடைய விட டேஸ்ட் வந்து நம்ம சமைச்சதுக்கப்புறம் தான் நாம் உங்களுக்கு சொல்லலாம் இன்னொரு விஷயத்தை. ஆனால் நான் உங்களுக்கு இன்னும் காட்டணும். ஸோ கிழங்கு வந்து இப்போ இன்றைக்கி இந்த ஹால்ஃபை நம்ம அப்படியே விற்றுருவோம். இங்கே எல்லாம் கிழங்கு இருக்குது. முதல்ல அந்த ஹால்ஃபை நம்ம எடுத்துகிட்டு, நம்ம அப்பா அம்மா அங்கே இருக்கிறாங்க, அதை முதல்ல எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு நாளைக்கு மற்ற கிழங்கு போர்ஷனை வீடியோ எடுப்போம். ஆனால் இப்போ காட்டுறேன்னு ஒரு விஷயத்தை, இல்லை அந்த வெள்ளை பூ ஒன்று வந்துச்சுல்ல, இதுதான் காய்ஸ் அந்த சுரக்காய். இதுவும் இந்தியா நண்பர் கொண்டு வந்த விதை தான். இது வரைக்கும் சாப்பிட்டு பார்க்கல, ஏன்னா இங்கே யூரோப்பியன் ஜெர்மன் சூப்பர் மார்க்கெட்ஸில் இது எல்லாம் இல்லை. ஸோ முதல் முறையாக நம்ம கார்டனில் வந்திருக்கு. இல்லை என்னத்த நம்ம செய்யலாம்?
பருப்புக்குள்ளே போட்டு ஓ நல்ல சூப்பராக இருக்கும்.
பருப்புக்குள்ளையா? ஓகே காய்ஸ், பருப்புக்குள்ளே போட்டு ஏதோ சமைக்கலாம் போல்.
போடலாம், இல்லாட்டி மரம் வறுக்கலாம், வெள்ளைக்கறி வைக்கலாம், நிறைய செய்யலாம், நிறைய செய்யலாம்.
ஆ ஓகே, அப்போ நிறைய ஐட்டங்கள் நிறைய ஐட்டங்கள் பண்ணலாம்.
இது நல்ல சாமான் உடம்பு.
இனிக்குமா புளிக்குமா?
யா
யாவா இனிக்குமா புளிக்குமா?
யா இது வந்து இனிக்காது புளிக்காது.
இதுக்கு சொல்லாமலே இருந்திருக்கலாம், இனிக்காது புளிக்காது. பார்ப்போம். நல்ல வெயிட். ஆனால் ஒன்று தான் வந்திருக்குது இந்த பெரிய கண்ணில், ஒரே வெள்ளைப்பூ அண்ட் ஒரே காய்.
ஒரு முறையும் இப்படி வாரையில் இந்த முறை
பாருங்க, இங்கே பாருங்க காய்ஸ், நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இந்த வாழையிலலாம் குட்டியாகவே இருந்துச்சுல்ல. இப்போ நம்ம நிறைய தண்ணி ஊற்றினாங்க, எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். இடுப்பளவுக்கு இது இது இடுப்பேன்னு தாண்டிட்டு இது இடுப்பளவு நல்ல பெருசாக வந்திருக்கு. இங்கே பின்னாலேயும் நம்ம நிறைய தண்ணி ஊற்றி தலை வாழையை காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறோம். இங்காலேயும் வந்துக்கிட்டு இருக்குது. இதுவும் நல்லா வளர்ந்துட்டு இந்த சோழன். இன்னும் டைம் இருக்காரு வர்றதுக்கு நினைக்கிறேன். இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு. ஸோ இங்கே பாருங்கள், செவ்வந்தி பூக்கள் எப்போ பூக்க வேண்டியது இப்போ பூக்குது. ஏன்னா நத்தையிலும் ஆரம்ப டைமில் எல்லாம் சாப்பிட்டுச்சு. ஸோ இப்போ நத்தையல் ப்ராப்ளம் இல்லை, நல்லபடியாக வந்திருக்குது. மகரந்த சேர்க்கைக்கு கிழவிலெல்லாம் வரும். தக்காளி ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும், தக்காளி நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. ஏ வெட்டுங்கோ,
ஒரு சுரக்காய் ஒன்று வந்திருக்கு நீளமாக.
ஒன்றே ஒன்று.
யா ஒன்று தான் இந்த முறை வந்திருக்கு. அடுத்த முறை கொஞ்சம் வடிவாக பராமரிக்கணும்.
இந்த கையின் சைஸை பாருங்க, கையின் சைஸுக்கு ஏற்ற மாதிரி வந்திருக்கு.
நாங்கள் பூசணிக்காய் சுரக்காய் என்ன நாங்கள் இல்லை பூசணிக்காய்.
ஓ அதான் சொன்னான் இப்போ வீடியோவில் எல்லாம் எல்லாம் மாற்றிட்டோம். நிறைய கிழங்கு வந்திருக்கு.
யா ஓ இன்னும் வரும். இன்னும் ஒரு அஞ்சு பத்து கிலோ இருக்கு முழு. ஆ
இது வந்து வரும் ஒரு அஞ்சு ஆறு கிலோ.
யா யா இன்னும் அதுக்குள்ள இதுக்கு நேரம் போச்சு. என்ன
ஓ இப்போ கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. கார்டன் வேலை நாம் ஆரம்பித்தோம்னா முடிகிறதே இல்லை, டைம் போய்கிட்டே இருக்கணும். ஒரு நல்ல ஹாபி.
நேரம் தாண்டா.
அதுக்கு பிறகு நாளைக்கும் வேலை. ஸோ நம்ம வெள்ளத்துக்கு முடிக்கணும். இங்கே என்ன இருக்குது? ம் காய்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு இந்த பூசணிக்காய் தான் மெயினாக காட்டுறேன்னா, ஏன்னா ரொம்ப ஹியூஜாக வளர்ந்துட்டு முத்திருச்சு, நம்ம பிடுங்க வேண்டிய டைம். அதான் நம்ம நேற்றுக்கே பிடுங்கிருந்தோம், ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு டைமிங். ஸோ இன்றைக்கி நாம் பிடுங்கி அறுத்தாச்சு. சமைச்சு பார்த்துட்டு உங்களுக்கு அடுத்த கார்டன் வீடியோ சொல்கிறேன் அது எப்படி இருக்குன்னு. அண்ட் கமெண்ட்ஸ்லேயும் போட்டு விடுங்க நீங்கள் என்ன மாதிரி வீடியோஸ் எதிர்பார்க்குறீங்க. ஆல்ரெடி சில பேர் நீங்கள் சொல்லியிருந்தீங்க இந்த யூரோப்பில் தமிழ் vlogs பண்ணால் நல்லா இருக்கும்னு, லைக் ஃப்ரான்ஸில் இத்தாலிக்கு போகிறது, ஸ்பெயினுக்கு போகிறது, இது வரைக்கும் தமிழ் பீப்புள் அங்கே போய் vlogs பண்ணதே இல்லை யூடியூப்பில். ஸோ நாம் ஆல்ரெடி எல்லாமே பிளான் பண்ணி வச்சுருக்கோம் காய்ஸ். நம்ம நிறைய கண்ட்ரிஸுக்கு போய் vlog videos எடுத்துருக்குறோம். இப்போ ஸ்ரீலங்கா vlogs எல்லாமே போய்கிட்டு இருக்குது. ஜஃப்னாவில் போயிருந்தோம், கொழும்புக்கு போயிருந்தோம், எல்லாமே நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டு வந்துட்டோம். இன்னும் பார்க்கலன்னா இன்கேஸ் ஸ்ரீலங்கா பிளேலிஸ்ட் இருக்குங்க யூடியூப்பில். நம்ம கண்டி, கொழும்பு, நுவரேலியான்னு நிறைய இடத்துக்கு போயிருந்தோம். ஸோ அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா இந்தியா vlogs இதோட வரப்போகிற இன்னும் நெக்ஸ்ட் வீக் நம்ம கண்டிப்பாக இந்தியா vlogs, அதாவது நாம் சென்னைக்கு போயிருந்தோம், கோயம்புத்தூர் போயிருந்தோம், பெங்களூருக்கு போயிருந்தோம், கேரளா பக்கம் கூட போயிருந்தோம். நிறைய வீடியோஸ் எல்லாமே வருது. முதல் முறையாக நம்ம வெளிநாட்டு தமிழர்கள் ஒருத்தர் அங்கே போய் கவர் பண்ணிக்கிட்டு நம்மளுடைய பெர்ஸ்பெக்டிவ், இப்போ யூரோப்பில் வளர்ந்த தமிழர்கள் கொஞ்சம் வேறு மாதிரி இல்லை, இந்தியாலேயும் ஸ்ரீலங்காலையும் இருக்கிற மாதிரி. ஸோ நம்மளுடைய பெர்ஸ்பெக்டிவில் அதை நாம் உங்களுக்கு காட்ட போகிறார். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா லைக்கை போட்டுருங்க. அதுவும் அந்த கீழே காமெண்ட் செக்ஷனில் ஹைப் பட்டன் ஒன்று இருக்கும்ல, அதில் நீங்கள் அமட்டுங்க காய்ஸ். நம்ம சேனலுக்கு இந்த வீடியோக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும், நம்மளை புஷ் பண்ணும், இன்னும் மற்ற வியூவர்ஸுக்கு, இன்னும் மற்ற தமிழாக்களுக்கு அதை போய் சேரும். ஸோ ஹெல்ப் பண்ணுங்க காய்ஸ். நிறைய வீடியோஸ் வருது, உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க, அதையும் நாம் கவர் பண்ணுவோம். பபாய், டேக் கேர். உங்கள் german thambi.